ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் சூப்பரான சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய சாரீஸ் வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஆனாலும் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்லா கிராண்டான லுக்கோடு வந்திருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் ஃபுல் ஸ்டாக் வந்து இருக்குது. இது வந்து ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கலெக்ஷன்ஸ். நீங்கள் ஒரு கிஃப்ட் கூட பண்ணலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. இது பாருங்கள், 418 ரூபா. இது டிஸ்கவுண்ட்டோடு வந்திருக்குது 10%. இது வந்து பார்த்திங்கன்னா கட்டணும் அப்படின்னா அந்த அதில் ஒரு அந்த சிம்மரோட ஷைனிங் வந்து அதில் பார்க்க முடியும். அந்த லுக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராண்டான ஒரு லுக் வந்து கொடுக்கும். இதில் டார்க் கலர், லைட் கலர் சொல்லிட்டு எல்லா கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே சேம் ஒரே ப்ரைஸ் தான் வரும், சரிங்களா? எல்லாமே 418 ரூபா மட்டும்தான் வரும். இதில் கலர் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து நான் உங்களுக்கு சஃப்லாக தான் காமிக்க போகிறேன். இது மட்டும் இல்லை, இது கூட இன்னும் 2-3 கலெக்ஷன்ஸும் சேர்த்தே காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குது. இப்போ ரம்ஜான் ஸ்பெஷலாக நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லா ஆஃபர்ஸையும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரு யூனிஃபார்மாக நீங்கள் சாரீஸ் எடுக்கணுன்னாலும் கேளுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் கேளுங்க. இல்லை சிங்கிள் சிங்கிளாக எனக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும், இல்லை ஒரு சாரீ வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட்டுங்க. இந்த கலர் ரொம்பவே எனக்கு பிடிச்சிது. எல்லாமே எனக்கு பிடிச்ச கலராக தான் உங்களுக்காக எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேவி ப்ளூ, அதில் வந்து ரெட்டு, கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ளார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதே ஒரே மாதிரி கலர்ஸ் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. வேறு வேறு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. இந்த பேஸ்கெட் ஃபுல்லாகவே, இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் 2 பேட்டர்ன் வந்து இருக்குது. டிசைன் வந்து கொஞ்சம் பெரிய பூ போட்ட மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கோலம் டிசைன் மாதிரி குட்டி குட்டியான டைமண்ட்ஸ் வந்த மாதிரி அதில் கலர்ஸ் வந்து வேரியண்ட்டில் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்காக காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ கால் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம அங்கேயே பார்க்க முடியும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்து வீடியோ கால் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. அப்போ நம்ம மக்களுக்கு வந்து எப்படி வாங்கணும்னு நமக்கு தெரியலையே, வீடியோ மட்டும் பார்த்து ஆசைப்படுறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஷாப்பில் ஆன்லைன் ஷாப்பிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோலா சில்க்கு.
இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, வெளியிலலாம் நம்ம பார்க்கும்போது 500 ரூபா 600 ரூபான்னு கொடுத்துட்ருக்கக்கூடிய டோலா சில்க் எல்லாமே இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரம்ஜான் ஸ்பெஷலாக வந்து நியூவாக நிறையா பண்டல்ஸ் வந்துச்சு. அதில் வந்த கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமேவும். உங்களுக்கு டபுள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைட் சாரி டபுள் கலர் தான் இது. ஒரு லைட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நல்லா சூப்பரான ஒரு பிரைட் கலரில் வந்து சாரீ போர்ஷன், டார்க் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் நல்லா இருந்துச்சு. எல்லா சாரியுமே இதே மாதிரி தான் பிரைட்டாகவே இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. ஒரு 300 ரேஞ்சிலலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்த ரெண்டு கலெக்ஷன்ஸுமே ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து கட்டிட்டு போனாலுமே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஃபேப்ரிக் சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்து வந்துருங்க. அதுதான் இந்த சாரியோட ஸ்பெஷல். இதில் வந்து நல்ல ட்ரெண்டிங் கலர், ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து தான் வந்து இருக்குது. சரிங்களா? நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் புக்கிங் பண்ணலாம். இல்லை எனக்கு வீடியோ காலில் இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் வேறு ஏதாவது நீங்கள் கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு எனக்கு கலெக்ஷன்ஸ் வேணும், எனக்கு அது இருந்தால் காமிங்கன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக வந்து உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம ரீல்ஸில் இன்னும் இதில் காமிக்கிறது மட்டும் இல்லாமல் ரீல்ஸில் வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன். சரிங்களா? ரீல்ஸ் வந்து நான் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வந்து அந்த ஒரு நிமிஷம் ரீலில் என்னென்னலாம் காமிக்க முடியுமோ நிறையா வந்திருக்கும். நிறையா ஆஃபர்ஸும் அதிலே வரும். மறக்காமல் நம்ம போடக்கூடிய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா ஓகே, இல்லை ஃபேஸ்புக்கில் சேனலில் பார்க்குறீங்கன்னா ரீலையும் செக் பண்ணிக்கோங்க. Thank you.